திரைக்கதையில் எப்போதும் பிரம்மாண்டத்தை நிகழ்த்தி தனக்கென புதிய பாதையில் பயணிக்கும் பிரம்மாண்ட இயக்குனரும் நடிகருமான பார்த்திபனின் டீன்ஸ் திரைப்படம் மக்களின் பேராதரவு பெற்று வெற்றிகரமாக உலகெங்கும் திரையை அசத்துகிறது. இந்நிலையில் டீன்ஸ் திரைப்படம் தொடர்பாக நமது மலர் டிவிக்கு பிரத்யேகமாக பேசிய அவர் மலேசிய ரசிகர்களிடம் ஒரு வேண்டுகோளை முன்வைத்துள்ளார்.
MalarTV நேயர்களுக்கு பார்த்திபனின் பணிவான வணக்கம். இந்த MalarTV வழியாக மலேசிய சினிமா ரசிகர்களிடம் பேசுவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய சமீபத்திய படமான டீன்ஸ், ஆங்கிலத்தில் தலைப்பிருந்தாலும் என்னுடைய தமிழ் பற்று அனைவரும் அறிந்ததே. இந்த படத்தில் இந்த குழந்தைங்க ஒரு மேல்தட்டு சமூகத்தில் பிறந்து ஒரு மேல்தட்டு பள்ளியில் படிக்கிற சிறுவர்கள்னால அவங்களுடைய லாங்குவேஜை தான் நான் பேசணுமே தவிர எனக்கு தெரிஞ்ச தமிழை அவங்க உதாரணத்துக்கு டீன்ஸுக்கு பதிலாக பதின் பருவம் அப்படின்னு வைக்கிறதுன்றது இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப பின்தங்கிய ஒரு விஷயமா இருக்கும். நான் எப்போவுமே அப்டேட் ஆகுவேனே தவிர கீழே இறங்கி போகவே மாட்டேன். என்னுடைய படங்களுடைய ப்ளஸ்ஸும் மைனஸும் அதுவாகவே இருக்கும். உதாரணத்துக்கு இந்த படத்தில் நம்ம டீன்ஸுங்கிற பேரில் ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் ஒரு படம் பண்ணியிருக்கேங்கிறத நான் சொல்லவே இல்லை. ஜனங்களுக்கு டீசரில் என்னுடைய படத்தோட ஒரு பகுதியை மட்டும் காட்டிட்டு மறுபகுதியை ஒரு சஸ்பென்ஸாகவே வச்சுருந்தேன். நம்ம வாழ்க்கையோட மறுபகுதி என்னன்னு நமக்கு தெரியறதே கிடையாது, அடுத்த நொடி என்னன்னே நமக்கு தெரியறது கிடையாது. எனவே அந்த சஸ்பென்ஸ் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ உங்களுடைய விமர்சனங்கள் மூலமாக இந்த படம் இன்னும் பெருவாரியான மக்களை அடைஞ்சு ஏசியாவிலேயே மலேசியா தான் டீன்ஸை அதிகமாக ரசித்தாங்கன்ற சந்தோஷத்தை எனக்கு கொடுக்கறதுக்கு இந்த MalarTV இன்னும் மலேசியா உள்ள ஒவ்வொருத்தரும் படம் பார்க்குற ஒவ்வொருத்தருமே ஒரு யூடியூப் சேனலாக மாறி ஒவ்வொருத்தரும் அதை 10 பேர் 100 பேர்கிட்ட கொண்டு போய் சேர்க்க இந்த மாதிரி படங்களை தொடர்ந்து நான் செய்கிறதுக்கான வசதியாக இருக்கும். என்னிடம் பேசின நண்பர் கூட இந்த படம் மக்களை போய் அடையிறதுக்கு இது ஒரு வசதியாக இருக்கும்னு சொன்னார். எப்போவுமே இந்த மவுத் டாக்குன்னு ஒன்று சொல்லுவோம். படம் பார்த்து வெளியில் வந்த ரசிகருடைய மன ஒலி இருக்கு இல்லைங்களா, அது போய் எங்கெல்லாம் போய் சேருதோ அங்கே இந்த படம் பிரபலமாகும். நன்றி, வணக்கம்.